Hello friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது அருமையான டேஸ்டியான சுட்ட பூண்டு மிளகு ரசம் தான் எப்படி செய்யலாம்னு சொல்லி தரப்போகிறேன். இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கு நிறைய பேருக்கு கோல்டு அதிகமாகி ரொம்ப சளியில் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நேரத்தில் இந்த மாதிரி சுட்ட பூண்டு மிளகு ரசம் வச்சு சாப்பிடும்போது நல்ல ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். வாங்க இந்த டேஸ்டியான சுட்ட பூண்டு ரசம் எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Faris Home Food சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. சுட்ட பூண்டு ரசம் பண்ணுறதுக்கு லெமன் சைஸில் புளி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா இந்த ஒரு பவுல் ஃபுல்லாக புளி தண்ணி வரா மாதிரி தாராளமாக கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து சின்னதாக இருந்தால் 2 பூண்டு, பெருசாக இருந்தால் ஒரு பூண்டு மட்டும் எடுத்துக்கோங்க. நாட்டு பூண்டாக இருந்தால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. 5-6 காஞ்ச மிளகாய் வச்சு 2 தக்காளியும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா சுட்டுக்கோங்க. தீயை விடாமல் சுட்டு எடுத்துக்கோங்க. இடையில இடையில திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க. பாருங்கள், பூண்டு இந்த அளவுக்கு நல்லா சுட்டதும் அவ்வளோதான். இதை தனியாக எடுத்து ஆற வச்சு எடுத்துக்கோங்க இந்த பூண்டையும். அடுத்து தக்காளியில் இருக்கிற தோல் வந்து இந்த மாதிரி பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் இந்த தக்காளியும் நல்லா சுட்டு எடுத்துக்கோங்க. எல்லாம் சுட்டு எடுத்ததும் ஆற வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. அடுத்து சுட்ட பூண்டை நல்லா ஆற வச்சுட்டு இந்த மாதிரி கையில் தட்டி தனித்தனியாக பூண்டை உதுத்து எடுத்துக்கோங்க. பூண்டு உங்களுக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தால் ஒரு கொஞ்சமாக பூண்டு கம்மி பண்ணி போட்டுக்கோங்க. அடுத்து ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கோங்க. இப்போ சுட்ட காஞ்ச மிளகாவையும் 4-5 போட்டுக்கலாம். போட்டு நல்லா கொர கொரன்ட்டு பொடி பண்ணிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி கொர கொரன்னு பொடி பண்ணியிருக்கணும். கடைசியாக இதில் நம்ம சுட்ட பூண்டையும் போட்டு கொர கொரன்ட்டு பொடி பண்ணிக்கோங்க. நைஸாக பொடி பண்ணிட்டு வர வேண்டாம். அவ்வளோதான். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஒரு பெரிய பவுல் எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம சுட்டு வச்சுருக்கிற 2 தக்காளி எடுத்துக்கோங்க. இந்த மேலே இருக்கிற தொலியை அப்படியே எடுத்திங்கன்னா அது தன்னால் சாஃப்டாக தனியாக உறிஞ்சு வந்துடும். அவ்வளோதான். இப்போ தக்காளியில் இருக்கிற தொலியெல்லாம் எடுத்ததும் கையால் இந்த தக்காளி பழத்தை நல்லா தக்காளி நல்லா கொழிஞ்சி அப்படியே பேஸ்ட் மாதிரி வர வரைக்கும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டதும் அடுத்து ஊற வச்சிருக்கிற புளி தண்ணியை நல்லா கையால் கரைச்சி விட்டுட்டு இப்போ வடிகட்டி புளி தண்ணியை ஊற்றிக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மிளகு சீரகம் பூண்டு பவுடரையும் போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் போட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், எல்ஜி பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். தூளாக போடும்போது நல்லா ரசம் கம கமன் வாசனையாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கொத்தமல்லி தூவிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை இலையும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு மறுபடியும் கையால் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. கையால் பிசைஞ்சு விடும்போது அந்த ரசத்துக்கு ஒரு தனி டேஸ்ட்டே இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து ரசம் பண்ணுறதுக்கு பாத்திரம் வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சுடனதும் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கோங்க. கடுகு வெந்தயம் நல்லா பொரியட்டும். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை இலை, ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளி போட்டுக்கோங்க. அடுத்து கரைச்சி வச்சிருக்கிற புளி மசாலா தண்ணியும் ஊற்றிக்கலாம்.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ 5 நிமிஷம் மூடி போட்டு விட்டுருங்க. 5 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ஒரு கொதி வந்தால் போதும். ரொம்ப அதிகமாக கொதிக்க விட வேண்டாம். அவ்வளோதாங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா கம கம கமன்ட்டு நல்லா சுட்ட பூண்டு மிளகு ரசம் ரெடி. இதே போல் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் ரொம்பவும் பிடிக்கும். இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.